விசன் சினிமா ஹவுஸ் தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். தமிழக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ஜாமீன் கொடுத்திருக்காங்க. இதுதான் தமிழகத்தையும் தாண்டி இந்திய அளவில் ஒரு பெரிய செய்தியா மாறி இருக்கு. செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை 2023 ஜூன் மாதம் 14ஆம் தேதி கைது பண்ணாங்க. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, இவர் வந்து அதிமுக காலத்துல அமைச்சராக இருந்தபோது கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பண மோசடி பண்ணிட்டாரு அப்படின்ற குற்றச்சாட்டுல வந்து இடி கைது பண்றாங்க. செந்தில் பாலாஜி கைது பண்ணப்பட்ட சமயத்துல அவருக்கு திடீர்னு ஒரு உடல்நிலை கோளாறு வருது. அதை தொடர்ந்து அவரை வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. அங்கேயே சர்ஜரி பண்ணப்படுது. தொடர்ந்து இடியுமே அவர் மீது ஒரு பிடிய இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். ஸோ ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி தொடர்ந்து ஜாமீனுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்த சமயத்தில் அவரோட ஜாமீன் மனு தொடர்ந்து நிலுவையில் இருந்தது. தொடர்ந்து பல முறை அவரோட ஜாமீன் மனுவை தள்ளுபடி பண்ணாங்க. இறுதியில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றம் அவரோட ஜாமீன் மனுவை தள்ளுபடி பண்ணதுக்கப்புறம் இந்த ஆண்டு பிப்ரவரி 28ஆம் தேதி செந்தில் பாலாஜி சுப்ரீம் கோர்ட்ல முறையிடுறாரு. ஜாமீன் கேட்டு முறையிட்ட அவரோட மனு வந்து சுப்ரீம் கோர்ட் விசாரணை பண்ணி கிட்டத்தட்ட பல மாதங்களா அந்த விசாரணை போயிட்டு இருந்த சமயத்துல தான் ஆகஸ்ட் 12ஆம் தேதி, அதாவது போன மாதம் ஆகஸ்ட் 12ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் ஏஜி ஓகா, ஏஎஸ் மசியா அப்படின்றவங்க ஜாமீன் மனு மீது எந்த விதமான தீர்ப்புமே சொல்லாமல் ரிசர்வ் பண்ணிடுறாங்க. அந்த தீர்ப்பு வந்து இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த தீர்ப்பு இன்னைக்கு சொல்றாங்கன்றது காரணத்துக்காகவே இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இதுதான் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறுனுச்சு. தீர்ப்பு வாசிக்கிற சமயத்துல சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்படும் அப்படின்ற தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. எதன் அடிப்படையில் கேட்டீங்க அப்படின்னா, இப்போ இந்த ஜாமீன் மனுலாம் விசாரணைக்கு வரும்போது அமலாக்கத்துறை வைத்த ஒரே வாதம் வந்து இவர் வந்து வெளியில விட்டா சாட்சியை கலைச்சிடுவாரு அப்படின்ற வாதத்தை வந்து திரும்பி திரும்பி வச்சுட்டே இருந்தாங்க. ஆனா இந்த வாதம் வந்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல எடுபடாம போயிடுச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்களும் வந்து விசாரணையை தீவிரப்படுத்த மாட்டீங்க, செந்தில் பாலாஜி தொடர்ந்து விசாரணை கைதியாக தான் இருக்காரு, நீங்களும் விசாரணை தீவிரப்படுத்த மாட்டீங்க, ஆனா அதே டைம்ல இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஜாமீனுக்கும் நீங்க அனுமதி கொடுக்க மாட்டீங்க. ஸோ இந்த இரண்டுமே ஒன்னா போகவே கூடாது. ஒன்னு ஜாமீனுக்கு அனுமதி கொடுக்கணும், இல்லை அப்படின்னா விசாரணை தீவிரப்படுத்தணும். இந்த இரண்டுமே நீங்க பண்ண மாட்டீங்க. அதனால வந்து நாங்க வந்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. இந்த தீர்ப்பு இன்னைக்கு வந்து தமிழக அளவில் ஒரு பெரிய செய்தியாக மாறி இருக்கு. அதே டைம்ல விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த தீர்ப்பை திமுகவினர் ஒரு பக்கம் பட்டாசு வெடித்து கொண்டாடி வரவேற்றாலும் இன்னொரு பக்கம் வந்து பாஜகவினர் இதுக்கு தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு மெயின் என்னவா இருந்தது அப்படின்னா, அமலாக்கத்துறை வந்து பாஜகவோட கைப்பாவையா மாறிடுச்சு, அமலாக்கத்துறை வந்து தொடர்ந்து எதிர்கட்சி தலைவரை டார்கெட் பண்ணி அரெஸ்ட் பண்றாங்க, தொடர்ந்து விசாரணை கைதியா சிறையில வச்சிருக்காங்க, அவங்க மீது விசாரணை பண்ண மாட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இருந்த சமயத்துல தான் இவரோட ஜாமீன் வந்திருக்கு. ஆனால் சமீப காலங்களாகவே அமலாக்கத்துறையால் கைது பண்ணப்பட்ட பல முக்கிய எதிர்க்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து ஜாமீனில் விடுவிக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. முதல்ல வந்து கவிதா வந்தாங்க. அதாவது தெலுங்கானாவோட முன்னாள் சிஎம்மோட மகள் கவிதா ஜாமீனில் விடுவிக்கப்பட்டாங்க.
அதை தொடர்ந்து ஆம் ஆத்மியோட முக்கிய தலைவர் மணிஷ் சிசோடியா ஜாமீனில் விடுவிக்கப்பட்டாங்க. அதை தொடர்ந்து ஜார்க்கண்டோட சிஎம் இருந்த ஹேமந்த் சோரன் லோக்சபா தேர்தல் அப்போ இடியால் கைது செய்யப்பட்டார். அவரும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இறுதியில் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி சிஎம் இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவரோட பதவியில் இருக்கும் போதே இடி வந்து அவரை கைது பண்ணாங்க. சிபிஐயும் சேர்ந்து கைது பண்ணாங்க. இந்த இரண்டு வழக்கில் இருந்தும் சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுத்தது. ஸோ அந்த மாதிரி பல முக்கிய தலைவர்கள்லாம் இடியால் கைது பண்ணப்பட்டு சமீபத்தில் விடுவிக்கப்பட்ட சமயத்தில் தான் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்ட டைமிங் இருக்கு இல்லையா, இது ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா சமீப நாட்களாவே தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய விவாதம் என்பது அமைச்சரவையில் மாற்றம் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விதான். இதற்கு திமுகவினர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி வெளியே வந்ததுக்கு அப்புறம் அமைச்சரவை மாற்றம் இருக்கும், அவருக்கும் அந்த அமைச்சர் பதவி கொடுக்கப்படும் அப்படின்ற பேச்சு எழுந்த சமயத்துல தான் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. சமீபத்தில் கூட முதல்வர் ஸ்டாலின் வந்து அமைச்சரவை மாற்றம் கொடுத்து பேசும்போது மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது அப்படின்ற கருத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. ஸோ இதெல்லாமே கூட்டு கழிச்சு பார்க்கும்போது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு, கூடிய சீக்கிரம் அவர் வந்து அமைச்சராக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சு வந்து தமிழக அளவில் எழுந்திருக்கு. செந்தில் பாலாஜிக்கு விதிக்கப்பட்ட சில முக்கியமான கண்டிஷன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு இரண்டு நபர்கள் 25 லட்சம் ரூபாய்க்கு ஜாமீன் உத்தரவாதம் கொடுக்கணும்னு ஒரு கண்டிஷனை சுப்ரீம் கோர்ட் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வாரத்தில் 2 நாட்கள், அதாவது திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் போய் கையெழுத்து போடணும் அப்படின்ற கண்டிஷனையும் கொடுத்திருந்தாங்க. ஆனால் அவர் மீண்டும் அமைச்சராக வரக்கூடாது அப்படின்ற தடை எதுவுமே சுப்ரீம் கோர்ட் கொடுக்காதனால செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சரவைக்கு திரும்பறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இவர் வெளியே வந்துட்டாரு, கூடிய சீக்கிரமே தமிழகத்தில் அமைச்சரவை மாற்றம் இருக்கும். உதயநிதியும் கூட டெபுட்டி சிஎம்மா வரணும்னு சொல்லிட்டு திமுகவினர்லாம் கோரிக்கை வச்சுட்டு இருக்க சமயத்துல தான் இந்த மாற்றம் வந்து உடனடியாக நடக்கக்கூட வாய்ப்பு இருக்குன்னு பேசிக்கிறாங்க. செந்தில் பாலாஜிக்கு இன்னைக்கு சட்ட ரீதியா ஒரு பெரிய ரிலீஃப் கிடைச்சிருக்கு. வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவரோட பொலிட்டிக்கல் பேஸை மீண்டும் கட்டமைக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையெல்லாம் திமுக நிர்வாகிகள் விடுத்திருக்காங்க. செந்தில் பாலாஜிக்கு ஏற்கனவே வந்து வெஸ்டர்ன் பெல்ட்னு சொல்லக்கூடிய அந்த கொங்கு பெல்ட்ல ஆதரவு அதிகமாக இருந்தது. இவர் மீண்டும் இப்போ வெளியில வரதுனால இன்னுமே அந்த பகுதியில் இவரோட செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படின்ற கருத்தை வந்து திமுகவினர் சொல்லிட்டு வராங்க. சிஎம் ஸ்டாலினே அவருக்கு வரவேற்பளித்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அந்த பதிவுல ஸ்டாலின் என்ன சொன்னார்னா, அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்ட தற்போது சூழல்ல அதற்கு உச்சநீதிமன்றம் ஒன்றே விடியலாக இருக்கிறது. எமர்ஜென்சி காலத்துல கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. அரசியல் சதி செயல்கள் 15 மாதங்கள் தொடர்ந்தன அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜியை அரெஸ்ட் பண்றது மூலியமா அவரோட உறுதியை வந்து குலைக்கலாம்னு பார்த்தாங்க. ஆனா அதுக்கு எந்த விதமான வாய்ப்புமே இல்லாம சட்ட ரீதியா இந்த சட்ட போராட்டத்தை எதிர்கொண்டு இன்னைக்கு அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்ற கருத்தையும் ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு. இந்த ஜாமீன் குறித்து கருத்து தெரிவித்த என்ஆர் இளங்கோ என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி இடி வந்து PMLA, அதாவது prevention of money laundering act, இந்த ஆக்ட் படி யாரெல்லாம் கைது பண்ணப்படுறாங்களோ இவங்களுக்கெல்லாம் ஜாமீனே கொடுக்கக்கூடாது அப்படின்னு மத்திய அரசு தொடர்ந்து வாதாடிட்டு வர்றாங்க. இந்த வாதமே தப்பு. ஜாமீன் கேட்கறது அடிப்படை உரிமை. ஸோ இந்த அடிப்படை உரிமையை சிதைக்கும் விதமா மத்திய அரசு தொடர்ந்து வாதாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வாதத்துக்கு எல்லாமே தொடர்ந்து உச்சநீதிமன்றம் ஒரு பெரிய அடியை கொடுத்துட்டு இருக்கு. மணிஷ் சிசோடியால ஆரம்பிச்சு அரவிந்த் கெஜ்ரிவால் வரைக்கும் தொடர்ந்து இருக்கு. அதே மாதிரி ஒரு ஸ்டாண்டை தான் இன்னைக்கு செந்தில் பாலாஜி மீது உச்சநீதிமன்றம் எடுத்து அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க அப்படின்ற கருத்தையும் சொன்னாரு.
மேற்கொண்டு என்ன சொன்னார் அப்படின்னா, செந்தில் பாலாஜி அமைச்சராக வர்றதுக்கு சட்டப்பூர்வமாக எந்த தடையும் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்லியிருந்தாரு. செந்தில் பாலாஜி வந்ததுக்கு அப்புறம் அவரோட அரசியல் பாதை என்னவா இருக்க போது, எப்படி அவரோட செல்வாக்கை மீட்டெடுக்க போறாரு அப்படின்ற திமுகவினர் எதிர்பார்த்துட்டு இருக்க சமயத்தில் அவர் மீண்டும் அமைச்சரவையில் சேர்க்கப்படுவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு நிலவிற்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி சிறை வைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவர் உடனடியாக அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணல. அவர்கிட்ட இருந்த துறையை வந்து வேறொரு அமைச்சர்களுக்கு மாற்றி விட்டாங்க. அவர் வந்து மினிஸ்டர் வித்தவுட் போர்ட்ஃபோலியோ அப்படின்ற ஒரு ரேங்க்ல தான் தொடர்ந்து செயல்பட்டு இருந்தார். இவரை வந்து அமைச்சரவையிலிருந்து ஆளுநர் வந்து சிஎம் கிட்ட கேட்காம தன்னிச்சையா முடிவெடுத்து நீக்கினது அப்பயே சர்ச்சை ஏற்படுத்துச்சு. அதற்கப்புறம் கைது செய்யப்பட்டு 8 மாதங்களுக்கு பிறகுதான் செந்தில் பாலாஜி அவராகவே அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணாரு. ஸோ ராஜினாமா பண்ண அந்த அமைச்சர் பதவி மீண்டும் கிடைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.